வணக்கம் மக்களே, உடல் எடை அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், அதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் ஏழு பானங்களை பற்றி சொல்ல போகிறோம். காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் நீங்கள் இதை பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய உடல் எடை ரொம்பவே வந்து சூப்பராக குறைஞ்சிரும். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். உடல் எடையை குறைப்பது என்பது வெறுமனே தசைகளை குறைப்பதோ உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைப்பதோ மட்டுமல்ல, உடலில் கழிவுகள் தேங்காமல் பார்த்து கொள்வது, தேங்கிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த டீடாக்ஸ் முறையும் வந்து சேர்ந்தே அடங்கும். அப்படி உடல் எடையையும் உடலில் உள்ள கழிவுகளையும் ஒரே நேரத்தில் குறைக்க நம்முடைய வீட்டில் உள்ள சில இயற்கையான பொருட்களை வைத்தே நம்ம வந்து அதை பயன்படுத்தி தயாரிக்கலாம். என்னென்னு சொல்கிறேன் வாங்க. உடலில் கொழுப்பு மற்றும் பிற கழிவுகள் தேங்கியிருந்தாலும் உடல் பருமன் பிரச்சனை அதிகரிக்கும். அதனால உணவுகளின் மூலம் இயற்கையாகவே பானங்களின் மூலமாகவும் வந்து கழிவுகளை வெளியேற்றலாம். ஸோ அதில் முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, தேவையான பொருள் நான் சொல்கிறேன் பாருங்க. கொத்தமல்லி விதைகள், மல்லி மல்லி விதை அப்படின்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதை விதைகள் வந்து இரண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தண்ணீர் வந்து ஒரு இரண்டு கப். தண்ணீரில் கொத்தமல்லி விதைகளை போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. ஒரு கப் ஆகும் வரை, அதாவது டூ கிளாஸ் ஆஃப் வாட்டர் நம்ம ஆட் பண்ணிக்கணும்னா அது வந்து ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். பிறகு வந்து நம்ம வடிகட்டி வெது வெதுப்பான அந்த நீராக குடித்தோம் அப்படின்னா உடலுக்கு உடனடி எனர்ஜியை கொடுப்பதுடன் உடலில் கொலஸ்ட்ராலை குறைக்க செய்து இந்த கொத்தமல்லி விதைகளில் இருக்கக்கூடிய vitamin A, vitamin K, vitamin C, folic அமிலம் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா இதில் எக்கச்சக்கமாக நிறைஞ்சிருக்கு. ஸோ எடையை குறைக்க வந்து நீங்கள் இந்த கொத்தமல்லி விதைகளை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் மெத்தி விதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெந்தய விதைகள் உங்களுக்கு தெரியுமா? ஸோ வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ வந்து அளவுக்கு அதிகமாகவும் வேணாம், கம்மியாகவும் வேணாம், ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இரவு முழுவதும் என்ன பண்ணணும், அந்த வெந்தயத்தை நல்லா ஊற வச்சிடணும். காலையில் எழுந்ததும் அந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கணும். ஸோ வெந்தயம் வந்து சாப்பிட முடிந்தால் சாப்பிடலாம், இல்லைன்னா கசப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு வந்துடுங்க. இது உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைப்பதோடு கல்லீரல், சிறுநீரகம் ஆகியவற்றை டீடாக்ஸாக பாதுகாத்துக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒன் மந்த் நீங்கள் ரெகுலராக பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய உடல் மாற்றம், உடல் எடை மாற்றம், அதாவது கொழுப்பு கரைவது உங்களுடைய கண் முன்னாடி நீங்களே பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு மெத்தி விதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெந்தய விதைகளில் அவ்வளோ ஊட்ட சக்திகள், அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியங்கள் காணப்படுது. முடி வளர்ச்சியிலேருந்து நம்மளுடைய முகத்தை பொலிவாக பாதுகாப்புறது வரைக்கும் வந்து இந்த ஒரு வெந்தயத்தில் அடங்கியிருக்கு. அடுத்த விஷயம், கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், எடையை குறைக்க லவங்கப்பட்டை.
ஸோ வந்து என்னென்ன பொருள் தேவை, எப்படி வந்து அதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. லவங்கப்பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இரண்டு இன்ச் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தேன் வந்து சுவைக்கேற்ப. நிறைய பேருக்கு டீடாக்ஸ் பானம் அப்படின்னாலே முகத்தை சுளிப்பாங்க, அதில் சுவையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லவங்கப்பட்டையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் எடையையும் சிறுநீரக பாதை தொற்று ஏற்படாமலும் தடுக்கும். உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவையும் கட்டுக்குள் வைக்க இதுதான் வந்து பயன்படுது. தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் லவங்கப்பட்டையை இடித்து நல்லா வந்து சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லவங்கப்பட்டையை பொடியாகவும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று கொதிக்க வச்ச தண்ணியில் லவங்க பொடியை பயன்படுத்தி சாப்பிடலாம். ஸோ அதனால் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சுவைக்கேற்ப தேன் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நமக்கு உடல் எடையும் ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிரும். ஸோ அடுத்த விஷயம் எலுமிச்சை. எலுமிச்சை நீர் உடல் எடையை குறைக்குமா? ஆச்சரியமாக இருக்கே, கண்டிப்பாக குறைக்குங்க. ஸோ அதில் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கணும். எலுமிச்சை வந்து ஒரு அரை அரை இதை எடுத்துக்கோங்க. ஸோ இரண்டு கப் தண்ணீருடைய அந்த நீரை சேர்த்து இரவு முழுக்க ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் சீரகத்துடன் சேர்த்து அந்த நீரை அப்படியே வந்து கொதிக்க வச்சுருங்க. நல்லா ஒரு பத்து நிமிடம் கொதிச்சு ஆறிட்ட பின்னாடி என்ன பண்ணுங்கள், அந்த நல்லா சூடான அந்த நீரில் நம்ம எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சிட்டு சுவைக்கேற்ப நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேன் சேர்க்குறதே ஒரு பெஸ்ட்டான ஐடியான்னு தான் சொல்லுவேன். ஸோ அது வந்து உடல் எடையை ஏற்காது. தேன் கூட உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? ஸோ சுடுநீரில் வந்து தேன் கலந்து குடித்தால் உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பண்ணியிருப்போம். கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கும். உடல் எடையை குறைக்க ஏதுவான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அடுத்த விஷயம் வந்து எடையை குறைக்கக்கூடிய ஓமம் தண்ணீர். ஓமம் வயிற்றில் மற்றும் சருமத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி உடலை வந்து டீடாக்ஸ் செய்யும். தண்ணீர் வந்து ஒரு நாலு கப்பும் ஓமம் வந்து நாலு டீஸ்பூன். ஏன்னா வந்து ஓமம் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தணும். மற்ற மெத்தி விதைகள்லாம் வந்து ஒரு டீஸ்பூன் சொன்னல, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கப் தண்ணீரில் அடுப்பில் வச்சு தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணீர் நன்றாக வந்து கொதித்ததும் அதில் ஓமத்தை சேர்த்து கொள்ளுங்க. அடுப்பை மிதமான தீயில வைத்து நன்கு கொதிக்க விடுங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் வரை கொதிக்க வைக்க வேண்டும். ஸோ பின்பு இந்த நீரை வடிகட்டி வெதுவெதுப்பான நிலையில் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கப் குடிக்க வேண்டும். அதே போல் இரவு உணவிற்கு பிறகு படுக்க போகும் முன் ஒரு கப் குடிங்க. இது உடலை டீடாக்ஸ் செய்து எடையை குறைக்க வந்து ஆரோக்கியமான முறையில் நம்மளுடைய உடலை வந்து குறைக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் விஷயம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தேவையான பொருள் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வெந்நீர், எலுமிச்சை பாதி, தேன் அரை டீஸ்பூன். ஸோ நம்ம தேனுக்கு பதிலாக முன்ன வந்து பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துக்கிட்டோம். ஸோ வெது வெதுப்பான நீரில் அரை எலுமிச்சை பழத்தின் சாறினை பிழிந்து நல்லா கலக்கி கொள்ளுங்க. இது அப்படியே கலை வெறும் வயிற்றில் குடிக்கணும். சுவைக்கு வந்து தேவையான அளவு தேன் சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. ஏன் அப்படின்னா தேன் இல்லாமல் அப்படியே கூட குடிப்பது சிறந்தது தான். உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி உடலை டீடாக்ஸ் செய்ய தேன் வந்து பயன்படுது. ஸோ அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. எனவே மக்களே, இன்னொரு விஷயம் தெரியுமா, உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எக்ஸசைஸ், யோகா எல்லாமே பண்ணணும், தவறு கிடையாது. அது கூட இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பானங்களை நீங்கள் வந்து தினமும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. ஸோ கடைசியாக ஒரே ஒரு விதையை பற்றி சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விதை என்ன சொல்லுங்கள், சப்ஜா விதை அப்படின்னு சொல்லக்கூடிய இது நார் சத்து நிறைஞ்சிருக்கு. இது வந்து வயிறு நிரம்பிய ஒரு உணர்வை ஏற்படுத்தும், மேலும் அதிகமாக சாப்பிட்றதை தடுக்கும். எனவே தினமும் காலை வெறும் வயிற்றில் சப்ஜா விதைகளை ஊற வைத்த தண்ணீரை, எப்படின்னா இரவு வந்து நீங்கள் சப்ஜா விதைகளை வந்து ஒரு கிளாஸில் போட்டு ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்ததும் அதை குடிக்கலாம். அப்படி இல்லை மறந்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோம், ஏதாவது ஒன்று நம்ம கண்டிப்பாக வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போவோம்ல, அந்த வாட்டர் பாட்டிலில் எவ்வளோ நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு போட்டுட்டு நீங்கள் அப்படியே தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ இந்த நீரானது உடலுக்கு குளிர்ச்சி அளிப்பது மட்டும் இல்லாமல் வயிறு உபசத்தையும் வந்து குறைக்கும். நம்மளால் வந்து அதிகமாக சாப்பிட முடியாது, அதனால் வந்து ரொம்பவே வந்து சாப்பிடாம உடல் எடையை ஆரோக்கியமாக வந்து பாதுகாத்துக்கலாம். எனவே மக்களே, இது மட்டும் கிடையாது, இது போன்ற வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ உடல் எடையை குறைப்பது எப்படி, எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும், எதெல்லாம் வந்து கொலஸ்ட்ராலை அதிகமாக ஏற்படுத்தும், நிறையவே வந்து தகவல்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்களுடன் நான் உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன் மக்களே. ஸோ அந்த உடலை ஆரோக்கியமாக பாதுகாக்க என்ன பயன்படுத்துகிறீங்களோ அதுக்கு முன்னாடி டாக்டர்ஸ் கிட்ட நம்ம கேட்டு எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நன்றி.